இரண்டு ஏக்கரில் ஒருங்கிணைந்த பண்ணையம் அமைக்க ஒரு விவசாயிக்கு ரூபாய் ஆறு லட்சம் மானியம் மதுரை பகுதி விவசாயிகளுக்கு மத்திய அரசு அறிவிப்பு. நாடு முழுவதும் விவசாயிகளின் வருமானத்தை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் இரட்டிப்பாக்க மத்திய அரசு பல வகை திட்டங்களையும் சலுகைகளையும் அறிவித்து வருகிறது. அதன்படி பல வேளாண் நுட்பங்களும் அளிக்கப்படுகின்றன. அதன்படி விவசாயிகள் தங்கள் நிலத்தில் ஒரே இடத்தில் பலவித பயன்களை பெறும் விதத்தில் பன்முக பண்ணையம் அமைக்க அரசு உதவி செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டத்தில் விவசாயிகள் ஒருங்கிணைந்த பண்ணையம் அமைத்து விவசாயம் செய்ய நூறு ஹெக்டருக்கு ரூபாய் அறுபது லட்சம் வரை மானியம் வழங்கப்படுவதாக மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் ஒருங்கிணைந்த பண்ணையம் திட்டத்தின் கீழ் மதுரை மாவட்டத்தில் நான்கு வட்டாரங்களில் உள்ள விவசாயிகள் ஒருங்கிணைந்த பண்ணையம் அமைக்க மானியம் வழங்கப்படுகிறது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இந்த திட்டத்தின் கீழ் மேலூர், உசிலம்பட்டி, டி கல்லுப்பட்டி மற்றும் கள்ளக்குடியில் ஒருங்கிணைந்த பண்ணையம் அமைக்க நூறு ஹெக்டருக்கு ரூபாய் அறுபது லட்சம் மானியம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் குறைந்தபட்சம் விவசாயிக்கு தலா இரண்டு ஏக்கரில் பண்ணையம் அமைக்க ரூபாய் ஆறு லட்சம் பெறலாம். நெல் போன்ற விவசாய பயிர்களுடன் கால்நடை வளர்ப்பு, தோட்டக்கலை மற்றும் வனத்துறை பயிர்கள் வளர்ப்பை மேற்கொள்ளலாம். எனவே விவசாய நிலத்தில் இதுபோல ஒரே இடத்தில் ஒருங்கிணைந்த பண்ணையம் அமைக்க விரும்பும் விவசாயிகள் அந்தந்த வட்டார வேளாண் உதவி இயக்குநர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.